அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். ரொம்ப லேட்டாக வந்து வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன், சாரி, மன்னிச்சிடுங்க. ஸோ இன்றைக்கி என்னோடய ஒரு டே இன் my life தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க, காலையிலேருந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த விலாகில் அப்படியே பார்க்கலாம். காலையில் வந்து குட்டீஸ் எல்லாமே அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு வந்துட்டு லஞ்ச் அண்ட் டிஃபன் எல்லாமே செய்ய வச்சு அனுப்புனதுக்கப்புறம் இந்த மீன்கார அம்மா வந்து வந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்டேயே கொஞ்சம் மீன் வந்து வாங்கிக்கிட்டு அந்த அம்மா வந்து எனக்கு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. நான் வந்துட்டு அதுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்துருவேன் அவங்களுக்கு. ஏன்னா வந்துட்டு எனக்காக கொஞ்சம் நேரம் எடுத்து அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. அதனால நம்ம ஸ்கூல்லெல்லாம் வந்து மீன் எல்லாமே கொடுத்து விட முடியாது இல்லையா? அதனால கையோட வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே மசாலா போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா போட்டு வச்சுட்டேன். பசங்க வந்ததுக்கப்புறம் பொரிச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து அயில மீன் இல்லையா? ஸோ இதை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த மீனை வந்து இன்னொரு நாளைக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அந்த மீன் வந்து யாருமே சாப்பிடாதுவோ அந்த, ஆனால் அதில் நிறைய சத்து இருக்கு இல்லையா? கவலை மீனுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடில். நீங்களாம் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். சில பேர் வந்து சாலை மீன் அப்படி சொல்கிறாங்க. இது வந்து காணாங்கழுத்தி மீனுன்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ இதுக்கு மட்டும் மசாலா போட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் திரும்பி எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு இப்பயே போட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு. மதியம் வந்து ஆனங்காய்ச்சி பொரிச்சா பொரிக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து பொரிச்சிட்டு வேறு ஏதாவது சிம்பிளாக செஞ்சுக்கலாம். எனக்கு மட்டும்தாங்கும்போது செம்மையாக போர் அடிக்குது, எதுவுமே செய்யறதுக்கே பிடிக்க மாட்டேது. பசங்க இருந்தாங்க அப்படின்னா ஜாலியாக இருக்குது, அவங்களுக்காக செய்யணும் அப்படின்ட்டு. இப்போ நமக்கு மட்டும்தாங்கும்போது செம்மையாக போர் அடித்து ஸோ இருக்கிறதே எதையாவது சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு ஃபீலுக்கு வந்துடுது மைண்டு. அதை எப்படி சேஞ்ச் பண்ண போகிறேன்னே தெரியல. ஸோ அதோட கிளம்பிட்டு அப்பாவுக்கும் வந்து கால் பண்ணிட்டேன். அப்பா மீன் அத்தாவுக்கும் கால் பண்ணிட்டேன். அத்தா வந்து வந்துடுவாங்க. அதோட வந்துட்டு ஒரு பார்சல் வந்து எடுக்க போகிறேன். அது என்ன பார்சல் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த விலாக்லேயே வந்து அப்படியே கண்டினியூவாக பார்க்கலாம்.
ஸோ அங்கேருந்து நான் வரும்போதே இந்த கீ செயின் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இதில் வந்துட்டு மெக்கா வந்து போட்டிருந்துச்சு. இந்த கீ செயின் வந்துட்டு நம்ம வீட்டு டோர் கீ இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து கோத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கீ செயின் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த கீ செயின் தான் பார்த்திங்கன்னா இப்போ கண்ணில் பட்டுச்சு, அதை எடுத்து கோத்தாச்சு. எனக்கு வந்து கீ செயின் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏதாவது ஒரு கீ செயின் வந்து பார்த்துட்டேன் அப்படின்னாக்கா அதை வாங்கி அதை வந்து ரூம் கீழேயோ இல்லை வீட்டு கீழேயோ இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி போடுறது பிடிக்கும். இப்போ வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்ததுனால இந்த மெக்கா அப்படிங்கிற இந்த கீ செயின் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இன்னொன்று இதில் வந்து காபாத்துல்லா நம்மளோட ஹரம் இருக்கிறதுனால ரொம்பவே வந்து சிறப்பாக இருந்துச்சு அந்த கீழே போட்டிருக்கிறதுனால. க்ளீனிங் சொல்லிட்டு பெரிய வேலை எதுவும் இல்லை. அங்கங்கே இருக்கிற திங்ஸை மட்டும் குட்டீஸ் எல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் ஒதுக்குற மாதிரி இருந்துச்சு, அது மட்டும்தான். இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப க்ளீனிங் வந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய மடங்கு ஜாஸ்தியான மாதிரி இருக்குது. வீட்டுக்கு வந்து யார் வந்து க்ளீனிங்க்கு வராங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. இன்ஷால்லா எல்லாத்தையுமே வந்து ஃப்யூச்சர் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து நானே வந்து என்ன செட் பண்ணிக்கிறதுக்கே வந்து கரெக்டாக இருக்குது. எது எதெல்லாம் நம்ம எந்தெந்த டைமில் பண்ணுறோம் அப்படிங்கிறதே தெரியல. நேரம் கிடைக்கும் போது க்ளீனிங் பண்ணுறோம். அப்படி தான் வந்துட்டு இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த டைமுக்கு நான் இதை தான் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு இன்னுமே அந்த ரொட்டீன்லாம் கொண்டு வரல. எப்பப்போ எந்தெந்த டைம் கிடைக்குதோ அப்பப்போ அந்த மூளை வந்து ஓகே இது நம்ம இப்போ பண்ணலாம் அப்படின்னு சொன்னிச்சு அப்படின்னாக்கா பண்ணிடுறது. அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இன்ஷால்லா ஃப்யூச்சரில் ஒரு ரொட்டீனாக வரும்போது க்ளீனிங், மோட்டிவேஷன் அந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு கரெக்டான டிப்ஸோடு சேர்த்து ஒரு ரொட்டீனான விலாக் எல்லாமே கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த கேட்டு இருக்கு இல்லையா, சேஃப்டி கேட்டு, அதை மட்டும் பூட்டிட்டு அப்படியே வந்து திறந்து வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல வெளிச்சம், அப்புறம் காற்று எல்லாமே வரும். அத்தாவும் வந்துட்டாங்க, இதோட அப்படி கிளம்ப வேண்டியது தான். நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போகும்போதே பார்த்திங்கன்னா நான் இது வரைக்கும் இந்த சிதம்பரத்தில் போகாத பிளேஸ்க்கெல்லாம் போனோம் அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி பார்க்காத இடங்கள்லாம் பார்த்தோம் இந்த டைம், இந்த இடத்த கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே. ஸோ ஒரு வழியாக பார்த்து கண்டுபிடிச்சாச்சு. நம்மளோட பார்சலும் வந்து நம்ம கைக்கு கிடச்சிருச்சு. இது வந்துட்டு யார் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்துட்டு கண்டினியூஸாக பாருங்கள். ஸோ பார்சல் வந்து கையில் கிடைக்கும் போதே பார்சல் வந்து ஓப்பன் ஆகி தான் இருந்துச்சு. ஏன் இப்படி ஓப்பனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே ஒரு டவுட்டோடையே வந்து ஒரு டேப் கேட்டு திருப்பியும் ஒட்டி அதை வந்துட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு.
ஸோ இதை எடுத்துகிட்டு வந்து நான் அப்படியே வச்சுட்டேன். இதை வந்து பசங்க வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ட்டு. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறத விட பசங்க வந்ததுக்கப்புறம் அந்த சந்தோஷம், அவங்க ஓப்பன் பண்ணும்போது கிடைக்கிற சந்தோஷத்தை பார்க்கறது தான் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால இது அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் வச்சுட்டேன். நல்லா உச்சி ஒரு மணி நேரத்தில் வெளில போயிட்டு வந்தோமா, சரியான வெகாலமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் போல் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அண்ட் நான் வந்து நல்ல நேரம் காலையில் கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்து மீனெல்லாம் மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்திருந்தேன். சரி அதை எடுத்து ஃப்ரை பண்ணிடலாம், ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே லைட் ஃபுட் மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் சாப்பிட்டுட்டு அது வந்து லைட் ஃபுட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி உங்களோட மெயின் வைஸ் கேட்கலாம். பட் வந்து கொஞ்சம் வயிறு வந்து கொஞ்சம் அப்செட்டாக இருக்குது. இங்கே வந்து ஒரு நாள் வந்து பானிபூரி சாப்பிட்டோம். அது சாப்பிட்டதில் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வயிறு வந்து ஒரு மாதிரி அது ஏற்றுக்கல, ஒத்துக்கலன்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி அதையும் சரி பண்ணணும். தயிர் கூட மீன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, அதுவும் உண்மைதான்னு நினைக்கிறேன். பட் நமக்கு எதுவும் இது வரைக்கும் பண்ணதில்லை. தயிர் கூட தயிர் சோறு கூடலாம் மீன் இறாலெல்லாம் வச்சு சாப்பிட்டு பழகிடுச்சு. இன்றைக்கி வந்து நான் தயிர் கூட தான் வந்து சாப்பிட போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் வயிறும் அப்செட்டாக இருக்கிறதுனால. வயிறு வந்து சரியில்லாமல் இருக்குது அப்படின்னாக்கா, அப்செட்டாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் என்ன மாதிரி ஃபுட் எல்லாமே எடுப்பீங்க, லைட் ஃபுட் எடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா பசங்களுக்கும் அந்த மாதிரி இருக்க நேரத்தில் எப்படி கொடுக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம புதுசாக வந்து ஒரு பேன் வாங்குகிறோம், அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா, இப்போ இதுதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த பேன் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இதை வந்துட்டு கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் பிடிச்சி அப்படியே வந்துட்டு அதை ஹீட் ஆக விட்டுறணும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அது கொதிக்கும் இல்லையா, கொதிச்சதுக்கப்புறம் அந்த எல்லா இடமும் படுற மாதிரி அந்த தண்ணியை கொதிக்க விட்டுட்டு அதை அப்படியே நம்ம கொட்டிட வேண்டியதுதான். அது வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் குக் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த ப்ரொசீஜர் வந்து பண்ணணும் அப்படின்னாக்கா, அது வந்து இந்த ஃபேக்ட்ரியிலேருந்து மேனுஃபேக்சர் பண்ணி வந்திருக்கோம் இல்லையா, அதில் இருந்த அந்த கொஞ்சம் நெஞ்ச கெமிக்கல்ஸ் அந்த மாதிரி என்ன இருந்திருந்தாலும் ஒரு பாத்திரத்தை தயாரிக்கிறதுக்கு என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஸோ அதெல்லாம் அந்த சுடு தண்ணியோடு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக எப்பவும் போல் குக்கிங் பண்ணலாம். நான் எந்த பேன் வந்து புதுசாக எடுத்து குக் பண்ண போகிறேன் அப்படின்னாலுமே இந்த ப்ரொசீஜர் தான் பண்ணுவேன். ஸோ அதனால் எங்கிட்டையும் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில் என்ன பண்ணி யூஸ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு உங்களோடையும் சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி நல்லா அப்படி தலை தலைன்னு கொதி வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு, ஸோ எந்தெந்த திங்ஸை நீங்கள் புதுசாக யூஸ் பண்ணுறீங்களோ அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஹாட் வாட்டரில் லைட்டாக கழுவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலே அது நல்லதாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து இந்த தண்ணியை கொட்டிட்டு ஒரு அலசு அலசிட்டு நம்ம வந்து மீனை வந்து இதில் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
என்ன தான் மீன் வந்து நம்ம வேறு வேறு மீனெல்லாம் வாங்கினாலும் இந்த ஒரு மீனுக்கு ஒரு பிடிச்சமான ஒரு டேஸ்ட் இருக்குது அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நானாக முள் பார்த்து சாப்பிட்ட மீன் அப்படின்னாக்கா அது வந்து இந்த காணாங்கழுத்தி மீன் தான். அதனாலேயே எனக்கு இந்த மீன் ரொம்ப பிடிக்கும். என் ஹபிக்கு வந்துட்டு இந்த சென்னாவர மீன் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுவும் பிடிக்கும், அதுவும் பிடிக்கும். இதெல்லாம் வந்து இந்த குட்டி சைஸ் மீனில் வந்து இது பிடிக்கும். மற்றபடி பெரிய மீன் கணக்குக்கு இப்போ நம்ம போக வேணாம். ஆனால் உங்களுக்கு எந்த மீன் வந்து இந்த குட்டி குட்டி மீனில் வந்து பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். நிறைய பேருக்கு வேறு வேறு மீன் கூட பிடிக்கலாம் இல்லையா, இந்த கவலை மீன் பிடிக்கலாம் அந்த மாதிரி. எனக்கு வந்து நான் மொத மொத முள் பார்த்து சாப்பிட்ட மீன் அப்படின்னாக்கா அது வந்து இந்த காணாங்கழுத்தி மீன் தான். நீங்கள் என்ன மாதிரி மீன் சாப்பிட்டீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். பசங்க கிட்ட கேட்டால் பசங்களுக்கு வந்து பேரெல்லாம் தெரியாது. அதனால் வந்துட்டு அவங்களுக்கு எது கொடுத்தாலும் டேஸ்ட் இருந்துச்சுன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். இப்போ அந்த மீன் வந்து ரெடி ஆகட்டும். பசங்களுக்கும் சேர்த்தே வந்து பொரிச்சிட்டேன். அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப உங்களுக்கு டிலேயாக தான் வந்துகிட்ருக்கு. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஃபுல்லாக ஒரு 90% ரெடி பண்ணிட்டேன். இன்ஷால்லா கிச்சன் வீடியோ வந்து ஃபுல் வீடியோ வேணும்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, அப்லோட் பண்ணுறேன். சரி, இந்த ஆயில் கேடி வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே வந்து க்ளீன் பண்ணி வச்சதோடு இருக்குது. அதை ஒரு முறை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப அதில் ஆயில் எல்லாம் ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து சுடுதண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். பாட்டில் வந்து க்ளீன் பண்ணி வச்ச பாட்டில் தான் இருந்தாலும் அந்த திரும்ப ஒரு நம்ம புதுசாக க்ளீன் பண்ணும்போது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி அதுக்குமே ஒரு க்ளீனிங்கை கொடுத்துடலாம். ஸோ அதுக்கு சுடு தண்ணி போட்டு வச்சுட்டு நான் சாப்பிட்டுட்டு வந்துடலாம், கொஞ்சம் தெம்பாக இருக்கும் இல்லையா அடுத்த வேலை பார்க்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரி. இந்த லோன்லியான டேஸ் எல்லாமே இப்படி தான் போகுது. இதை வந்து எப்படி ஹாப்பியான டேஸாக மாற்றுறதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. எப்போவும் வந்து சாப்பிட்ற டைமுக்கு ஹபி வந்து வந்துடுவாங்க, அவங்களோட சேர்ந்து வந்து சாப்பிட்ருவோம். ஸோ இந்த டைம் இப்போலாம் வந்துட்டு இந்த தனியாக சாப்பிட்றது வந்து எரிச்சலாக தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க அப்படின்னு கேட்டால், அப்போ வந்து கொரோனா டைமில் பசங்க எல்லாம் வீட்லேயே இருந்தாங்க இல்லையா, அப்படி ஒரு 2 வருஷம் ஓடி போச்சு. இப்போ எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி திருப்பி நம்ம வந்துட்டு அந்த தனியாக இருக்கிறது, தனியாக சாப்பிட்றது அதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கும்போது அந்த பழக்கமே வந்து ஒரு மாதிரி இருக்குது. சாப்பிட்ணுங்கிற தோணவே மாட்டுது. அத்தா அம்மா வந்து சாப்பிட்டியான்னு கேட்பாங்க, கேட்டுட்டு இல்லை அப்படின்னாக்கா நல்லா சத்தம் போடுவாங்க. நம்மளை சாப்பிட்டியான்னு கேட்குற ஜீவன் வந்து அந்த 2 ஜீவனும் தான். அதை விட்டா வந்து ஹபி கேட்பாங்க, ஆனால் டைமிங் வேறையாக இருக்கும். ஸோ இப்படியே போயிட்டுருக்கு, லைஃப் போயிட்டே இருக்குது. இதில் வந்துட்டு நல்லா சுடு தண்ணி அண்ட் லிக்யூட் எல்லாம் ஃபில் பண்ணி அப்படி வச்சுட்டேன். இது அப்படியே இருக்கட்டும்.
நல்லா கொஞ்சம் நேரம் வந்துட்டு அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை க்ளீன் பண்ணிக்கலாம். மீதி மீன் வந்து பசங்க வந்து சாப்பிடும்போது வச்சு கொடுத்துடலான்னு வச்சுட்டேன். இப்போ போயிட்டு நான் போய் சாப்பிட்டுட்டு வரப்போகிறேன். தயிர் வந்து நானே தான் வந்து உர குத்துவேன், இந்த பாக்கெட் தயிரெல்லாம் வாங்க மாட்டேன். ஸோ அதனால் அது சாப்பிட்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, நம்ம அதை சாப்பிட்டுட்டு வந்துட்டு அப்படியே இந்த விலாகை வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, நானும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த சைடில் வந்துட்டு என்னென்ன எப்படி எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நான் வந்தப்போ வந்து இதில் வந்து அழகாக வந்து சிட்டுக்குருவி வந்து முட்டை போட்டிருந்துச்சு. அந்த முட்டை எல்லாம் பொரித்து அந்த சிட்டுக்குருவி எல்லாம் பறந்து போனதுக்கப்புறம் நான் இந்த கூடு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அவங்கள வந்து நான் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், பசங்க கிட்டலாம் நான் வந்து காட்டவே இல்லை. ஏன்னா வந்துட்டு அவங்க இதை டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்களோ அப்படின்ட்டு. நான் இங்கே வரும்போது இந்த கூடில் வந்து முட்டையெல்லாம் பார்த்தேன். பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு அந்த கூடு வந்து குருவி வந்து கட்டுறதுக்கு ஒரு இடத்த வந்து செலக்ட் பண்ணுது அப்படின்னாக்கா அந்த இடம் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடமா இருந்துச்சு. அதுக்கு இந்த இடம் வந்து ஒரு நல்ல வைபோடு இருக்குது அப்படின்னா தான் அந்த வீட்லேயும் அந்த இடத்துலையும் வந்து அது வந்து கூடு கட்டும் அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால வந்துட்டு எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு இந்த இடத்துல அது குஞ்சு பொரிச்சு அது நல்லபடியாக போகட்டும் அப்படின்ட்டு. நான் அதை யாருக்கிட்டையுமே சொல்லல, அங்கே கூடு கட்டியிருக்கு, அதில் முட்டை இருக்குது அப்படின்ட்டு. அவங்களும் வந்துட்டு நல்லா பொரிச்சு அவங்களும் பறந்து போயிட்டாங்க. ஸோ இப்போ கூடு மட்டும் தனியாக இருக்குது பார்க்கறதுக்கு. சரி, இந்த நேரம் உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்ட்டு. இங்கே வந்து சீத்தாப்பழ மரம் ஒன்று இருக்குது. அது வந்து பூத்து பூத்து அப்படி குட்டி மரமாக இருக்கனால பூத்து பூத்து அப்படி விழுது. அது வந்து ஒரு காயும் இன்னும் வைக்கல. அண்ட் இந்த சைடு எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ண சொல்லணும். அப்புறம் இந்த செடி எல்லாமே அந்த படர்ந்து போகிறதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ரெடி பண்ணணும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணணும். இனி அப்படியே ஒன்று ஒன்றா ஃப்யூச்சரில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படி பார்த்துட்டு இந்த கூடை மட்டும் திருப்பி திருப்பி வந்து பார்த்துட்டு இருந்தேன். எவ்வளோ அழகாக கட்டியிருக்கு பாருங்கள். நம்ம எப்படி ஒரு வீடை கஷ்டப்பட்டு கட்டுறோமோ அதே மாதிரி இது கட்டியிருக்கு. அதெல்லாம் பார்த்து அப்படி கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பசங்க எல்லாம் வந்தாச்சு. அவ்வளோதான். இனி வந்து சூறாவளி புயல் எல்லாம் வீட்டுக்குள்ளே தான். இந்த ஷூ எல்லாமே வந்து கரெக்டாக எடுத்து உள்ளே வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அது அப்புறம் எடுத்து வைக்கிறேன், அப்புறம் எடுத்து இல்லை இல்லை எடுத்து வச்சுட்டு வாங்க, அப்போ தான் பழகும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவே வந்து நான் நின்றுட்டேன். நீங்கள் எடுத்து வச்சா தான் நான் வந்து ஓப்பனே பண்ணுவேன் அப்படின்ட்டு. ஏன்னா வந்துட்டு அதுதான் வந்து இந்த திசைக்கு ஒன்று அந்த திசைக்கு ஒன்றுன்னு ரெண்டு பேரும் கழட்டி விடுறது. ஸோ இந்த ஹேபிட் வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்து அந்த எடுத்து வைக்கிற ஹேபிட் இல்லை. அதனால வந்து திரும்பியும் அந்த ஸ்ட்ரிக்டாக ஒரு 4 நாளைக்கு கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்துடும்.
ஸோ உள்ளே வந்து பார்த்ததுமே வந்துட்டு சகிலுக்கு வந்து ஒரே ஜாலி, இந்த பார்சல் வந்திருக்கு, இதை நான் தான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கத்தி எடுக்கிறதுக்கு போயிட்டான். அந்த பார்சல் ஓப்பன் பண்ணுறது எல்லாமே வந்து எவ்வளோ பெருசாக நம்ம வளர்ந்தாலும் நமக்கு வந்துட்டு அதில் ஒரு ஹாப்பி இருக்கும், ஜாலியாக இருக்கும் இல்லையா? அது ஓப்பன் பண்ணி அதை பார்க்கறது. சஹீம் குட்டி வந்து நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டு அப்படியே ஒரு பக்கமாக உட்காந்து படுத்துட்டான் சோஃபாலேயே. நான் சகில் குட்டி நான் தான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிகிட்ருக்கு. யாரெல்லாம் இந்த பார்சல் வந்து எங்கேருந்து வந்திருக்கோம் அப்படின்ட்டு கெஸ் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். இது எங்களோட மச்சி அனுப்புன நாகர்கோயில் பார்சல் தான் இது. நாகர்கோயிலேருந்து தான் வந்திருக்கு. எங்கள் மச்சி வந்து அனுப்பிச்சிருக்காங்க. சகில் குட்டி அதை திறந்ததுமே என்ன தான் நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ திங்ஸ் இருந்தாலும், எவ்வளோ சாக்லேட்ஸ் வந்து சாப்பிட்ருந்தாலும் அது வந்து அன்பானவங்க அனுப்பும்போது அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அப்படி தான் செம்ம குஷியாகிட்டு குதிச்சிட்டு இருந்தான். ஸோ அந்த பாக்ஸு ஃபுல்லாக வந்துட்டு ஸ்நாக்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்ட்டு பிரித்ததும் நம்ம ஆல்ரெடி ஒட்டி தான் எடுத்து வந்திருந்தோம் இல்லையா? பிரித்ததும் பார்த்திங்கன்னா நிறைய அந்த வெக்கல் அதெல்லாம் மேலே இருந்துச்சு. அதனால சரி இங்கே உட்காந்து பிரித்தா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டஸ்ட் ஆகிட்டு நமக்கு நிறைய வேலையாகும், நம்ம வந்துட்டு இதை வெளில எடுத்துகிட்டு போயிட்டு பிரிச்சிடலாமா அப்படின்ட்டு சகீம் குட்டி சொன்னான். மச்சி வீட்டிலேருந்து வந்த பிஸ்கட் எல்லாமே பிரித்து பசங்க மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கும் ஒன்று கொடுங்கடா அப்படின்ட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டு பார்க்குறதே ஒரு சந்தோஷம் பசங்க கிட்டேருந்து கேட்கும்போது. அதை கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த பேக்கிங்கை வந்து பிரித்தாச்சு. சகீம் குட்டி எந்திரிச்சாதான் எனக்கு வந்து சரிப்பட்டு வரோங்கிற மாதிரி, சகீம் குட்டி வந்துடுறா, ஹெல்ப் பண்ணுடா அம்மாவுக்கு அப்படின்னு அழகாக வந்து பேக் பண்ணியிருந்தாங்க. எதுவுமே வந்து ஷேக் ஆகாமல் இருக்கிற அளவுக்கு. ஆனாலும் வந்துட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய மண் சட்டி வந்து உடஞ்சிருந்துச்சு. ஒரு மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் வந்துட்டு நம்மளை சுற்றி இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப் இதில் போச்சு அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். எப்போவுமே நம்மளை விட்டு ஒரு பொருள் போனாலும் சரி, எதுவும் உடஞ்சாலும் சரி, நம்மளை சுற்றி இருந்த நெகட்டிவ் வந்து அதில் போயிடுச்சு அப்படின்ட்டு நம்ம நினச்சிட்டு அதையுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணிட்டு போயிடணும். இருந்ததுலேயே வந்து பெரிய சட்டி அவங்க எனக்காக ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி வச்ச இந்த கருப்பு மண் சட்டியில் இது பெருசு. இது உடஞ்சது அப்படி தான் இருந்துச்சு. ஆனாலும் மற்றதெல்லாம் ரொம்ப அழகாக சேஃபாக வந்து வந்துருச்சு. அந்த இதெல்லாம் உடையாமல் இருக்க அந்த சட்டி வந்து தாங்கிடுச்சு அந்த பாரத்தை அப்படின்ட்டு சொல்லி விட்டுற வேண்டியதான். அப்புறம் வந்துட்டு குட்டி குட்டியாக அழகாக ரெண்டு சட்டி. எனக்கு வந்து பெருசை விட அந்த குட்டி குட்டியாக இருந்ததெல்லாம் பிடிச்சிருந்துச்சு. இந்த சின்ன சின்ன மீனானம் காய்ச்சறதுக்கு ஸோ அதுக்கெல்லாம் வச்சுக்கலாம். அந்த குட்டியாக ரெண்டு பானை வாங்கியிருந்தாங்க. ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். நான் வந்துட்டு அதில் வந்து ரெண்டு பக்கம் அந்த புடி வச்ச மாதிரி ஒரு கருப்பு சட்டி.
அந்த சட்டியுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு பசங்களுக்கு இந்த தண்ணி ஊற்றி இதில் விசில் வரும் இல்லையா, அந்த குருவி கத்துறா மாதிரி சவுண்டு கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி பேர்ட்ஸ் வந்து ரெண்டு இருந்துச்சு. ரெண்டு பசங்களும் இதை வச்சுக்கிட்டு ஒரே ரகலை தான். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா சட்டி அதெல்லாமே எனக்காக நாகர்கோயிலிருந்து நாகர்கோயில் மச்சி வந்து வாங்கி நல்லபடியாக சேஃபாக வந்து அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. பட் அவங்க அந்த லக்கேஜை வந்து தூக்கி போட்டிருப்பாங்களா என்னவோ தெரியல, அந்த எடுத்துகிட்டு வந்த கொரியரில். ஸோ அதில் தான் உடஞ்சிடுச்சு. அண்ட் அவங்க ஊர் ஸ்பெஷலான சிப்ஸு. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீக்கு வந்து ஸ்டோரியே இருக்குது. நாங்கள் எப்போவும் யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்க மாதிரி நான் ஒரு இன்ஸ்டாவில் வந்து ஒரு சாரீ பார்த்தேன் மச்சி. அப்போ நான் சவுதியில் இருக்கும்போது அது வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சாரீ அது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. அது வந்துட்டு லைட்டாக வந்து ஆனியன் க்ரீன் கலரில் இருந்துச்சு. நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். எனக்கே தெரியாமல் அவங்க வந்துட்டு இந்த சாரியை வந்து ஆர்டர் போட்டு ஸோ எடுத்து வச்சுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் ஆசைப்பட்டீங்களா அந்த சாரீ வந்து வரும் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி, நான் அங்கே ஆசைப்பட்டேன், அது வந்து இங்கே வந்துருச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. ஸோ அன்பு அப்படிங்கிறது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அளவுக்கு அதிகமாகவே கிடைச்சிருக்கு அப்படின்னாக்கா எங்கள் நாகர்கோவில் மச்சிக்கிட்டேருந்து கிடச்சிச்சின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே அவங்க ஊர் ஸ்நாக்ஸ், அவங்க கைப்பட பார்த்து பார்த்து வெரைட்டியாக பசங்களுக்கு வந்து இந்த பிஸ்கட் அண்ட் குக்கீஸ் இந்த மாதிரி ஐட்டம் ரொம்ப பிடிக்கும். அண்ட் சகீமுக்கெல்லாம் இந்த சக்கை வத்தல் அப்படின்னா உயிர். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த வத்தல் ஐட்டம் வந்து, அதாவது இந்த சிப்ஸ் வந்து பிடிக்கும்னு சொல்லுங்கள். அப்புறம் இந்த கீ செயின் எல்லாமே அவங்க சிங்கப்பூர் போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்திருந்தது. அதெல்லாம் எங்களுக்கு எடுத்து வச்சு அது எல்லாத்தையுமே வந்துட்டு அழகாக வந்து அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. இதில் எனக்கு முழுக்க முழுக்க தெரிஞ்சது வந்து அவங்களோட அன்பு தான். அந்த பியூரான அந்த அன்பு தெரிஞ்சிச்சு. அந்த பசங்கன்னா எவ்வளோ ஒரு க்யூரியாசிட்டியோடு அந்த பார்சலை பிரிக்குது அப்படின்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா வந்துட்டு எங்களோட இந்த ரிலேஷன்ஷிப்பை இப்படியே வந்துட்டு நல்லபடியாக லைஃப் லாங் கொண்டு போக அல்லாஹ்கிட்ட நான் துவா செய்கிறேன். நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. ஏன்னா என்னோடய ஃபேமிலி, ஃப்ரெண்ட் அண்ட் வெல்விஷர் அப்படின்னாக்கா நான் அவங்கள தான் சொல்லுவேன், அந்த ஃபேமிலியை தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து பிரித்தாச்சு. பிரித்ததெல்லாம் எடுத்து வைக்கணும் இல்லையா. ஸோ ஃபஸ்ட் டைம் என்னோடய குக்கீஸ் பாக்ஸ், அதாவது நான் ப்ரெட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, அதில் வந்துட்டு அவங்களோட இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபில் பண்ணி வைக்க போகிறேன். இந்த பாக்ஸ் வந்துட்டு இன்றைக்கி ஃபில் ஆகுனது தான். இந்த ஸ்நாக்ஸ் வந்து தீர தீர நானும் வந்து ஸ்நாக்ஸ் வச்சிட்ருக்கேன். அத்தா வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த பாக்ஸ் வந்துட்டு காலியான பாடே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ் வந்து ஃபில் ஆகிட்டே இருக்குது. ஸோ பசங்களுக்கும் தெரியும், குக்கீஸ், பிஸ்கட் அந்த மாதிரி எது இருக்குனாலும் இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கும் அப்படின்ட்டு. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, இதில் நீங்கள் என்ன ஸ்டோர் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. ப்ரெட் வைக்கிறதா இருந்தால் ப்ரெட் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிஸ்கட் அது எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். ஸோ நல்லாயிருக்கும், ஒரு யூனிக்காக இருக்கும் யூஸ் பண்ணும்போது. ஸோ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து அந்த சிப்ஸ் ஐட்டம்லாம் வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு இதில் எடுத்து வச்சுட்டு நம்ம டால் யூனிட்டில் வச்சுட்டேன். அண்ட் மண் சட்டி அது எல்லாமே நான் வந்து ஃப்யூச்சரில் பழக்குவேன். பழக்கிற வீடியோலாம் வந்து வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் தான் வந்து நாகர்கோயிலேருந்து வந்திருந்தது எங்களுக்காக, எங்கள் மச்சிக்கிட்டேருந்து. அதில் நிறைய ஃபில்லாகி இருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட அவங்க ஃபேமிலியோட அந்த லவ், அன்பு, அதுதான் வந்து நிறைய நிறைய இருந்துச்சு. எங்களோட ரிலேஷன்ஷிப் உண்மையாக எப்படியாப்பட்டது அப்படின்னாக்கா, எதுவுமே எதிர்பாராத ஒரு ரிலேஷன்ஷிப் தான். அப்புறம் நீங்கள் கேட்பீங்க, நீங்கள் என்ன அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணீங்க அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து சென்ட் பண்ணது வந்துட்டு, நான் எப்போவுமே எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கிறேனோ அதுதான் உங்களோட காமிப்பேன். ஸோ மற்றபடி நான் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒன்று வாங்கியிருக்கேன் அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக இதில் வந்து ஷோ பண்ணுறது எனக்கு அந்தளவுக்கு இஷ்டம் இல்லை. அதனால அதை ஷோ பண்ணி காமிச்சிட்டு அவங்களுக்கு கொடுக்கறதுல எனக்கு விருப்பம் இல்லை. அதனால அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய என்னோடய அன்பான பார்சல் எப்போவோ வந்து சென்ட் பண்ணியாச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து அவங்கக்கிட்டேருந்து தான் எனக்கு பார்சல் வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இதை பார்க்கும்போது, இந்த ஒரு அன்பை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இப்படி தான் வந்துட்டு இன்றைக்கி நாள் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஃபைனலி எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் என்னோடய இந்த ஆயில் பாட்டில்ஸ்லாம் வந்து கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கழுவிட்டு இருந்தேன். உள்ளுக்குள்ளே வந்து ப்ரஷ்லாம் என்கிட்ட இல்லை, ரைஸ் தான் போட்டு நல்லா குலுக்கி க்ளீன் பண்ணிட்டேன். நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சி. இது உள்ளேயே வந்து டிஷ்யூ போட்டுட்டு அப்படியே வந்து இதை ஆப்போசிட்டில் அப்படியே கவுத்து வைக்கிறேன். தண்ணியெல்லாம் வடிஞ்சு ஃபுல்லாக க்ளீன் ஆகட்டும், காயட்டும் அப்படின்ட்டு. ஸ்ட்ரீட் வந்து எப்படி இருக்குன்னா, ரோடு வந்து நான் ஊருக்கு போகும்போது இருந்துச்சு, திருப்பி வந்து பார்க்கும்போது ரோட்டை காணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி தான் வந்து ரோடே காணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த ஸ்ட்ரீட்டுக்கு எப்போ ரோடு திரும்ப போடுவாங்க அப்படின்ட்டு தெரியல. ரோடு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். வரும்போது வரட்டும். ஸோ நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு ஹாப் வந்துட்டு நம்ம மீனெல்லாம் பொரிச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப ஸ்பெஷல் இந்த ஹாபில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்துட்டு எனக்கு வந்து அந்த பெரிய பர்னர் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்துட்டு ஒரு சைடில் இருக்கிறது இந்த ஹாபோட ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு விஷயம். அந்த ஒரு சைடில் வந்துட்டு அதுக்கு தனியாக ஒரு நாப் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து எனக்கு பிரியாணி செய்கிறதுக்கு வந்து அவ்வளோ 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 அந்த இந்த ஹாப் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அண்ட் இது வந்து நான் டீட்டெயில் வீடியோ எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனலில் செல்லம் டிப்ஸ் சேனலில் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் யாராவது வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள். இன்ஷால்லா நான் ஃப்யூச்சர் வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் இந்த போஷ் ஹாபை பற்றி, இது எப்படியெல்லாம் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத. காலையில் வந்து நீங்கள் குக்கிங்க்கு வந்து கவலையே பட வேணாம். ஒரு அடுப்புக்கு ஒரு பாத்திரத்தை தூக்கி வச்சு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்க, அது பாட்டு வந்து ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம என்னென்ன வந்துடலாம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து லன்ச் வரைக்கும் அவ்வளோ ஈஸியாக இருக்கும். அதோட அந்த சிங்கையும் வந்துட்டு அப்படி க்ளீன் பண்ணி விட்டுட்டு இன்றைக்கி ஈவினிங் இதோட என் வேலை வந்து முடியுது. இதை முடிச்சுட்டு அப்படி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நான் வந்துட்டு உங்களுக்கு வந்து ரெசிபியோட வீடியோஸ் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இப்போ வரைக்குமே எனக்கு வந்துட்டு எந்த திங்ஸ் எங்கே வைக்கிறது அண்ட் வந்துட்டு இந்த திங்ஸை வந்து ஸ்டோர் பண்ணுறது இப்படி தான் வந்துட்டு பொழுது வந்து போயிட்டே இருக்குது. இந்த திங்ஸ் வந்துட்டு எல்லாத்தையுமே வாங்கணும் இல்லையா? ஒரு ரெசிபி பண்ண போகிறோன்னா அதுக்கு வந்து நமக்கு ஒன்று கூட இல்லை அப்படின்ட்டு இல்லாமல் எல்லாமே இருக்கணும் இல்லையா? அதே மாதிரி பார்த்து பார்த்து வாங்கிக்கிட்டே இருக்கேன். இன்ஷால்லா இதுக்கப்புறம் நம்ம ரெசிபி எல்லாமே பார்க்கலாம். ஸோ இப்போ என்னோடய அடுப்பு பக்கம் உள்ள வேலைகள் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. நாங்கள் காஃபியும் போட்டு குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் போயிட்டு மொபைல் நோண்டிகிட்டு இருக்கலான்னு பார்த்துட்டு இருக்கும்போது சின்ன குட்டி கரெக்டாக ஒரு கொய்யாப்பழம் தூக்கிட்டு வந்துச்சு.
நான் நல்லா கழுவிட்டேன்.
என்னடா இது?
இதை தான் நீங்கள் வாங்கியிருக்கணும்.
அச்சோ, இப்படி ஏமாத்தி வச்சிருக்கியேடா. நீ அண்ணில விட மோசமாக இருப்ப போல. அட
ஜஸ்ட்டு ப்ராங்க். அப்பா வந்ததுக்கப்புறம் அப்பாவே இந்த மாதிரி பண்ணி பார்ப்போம்.
அது கொடு.
இது ஒழுங்கா தான் நசுங்குதானா?
சின்ன குட்டி பார்த்திங்கன்னா அந்த கொய்யாப்பழத்தை கொடுத்து நல்லா ஏமாத்திடுச்சு. நான் கையை வச்சு வாங்குகிறேன், பழம் தான் எடுத்து வந்திருக்கான் போல இருக்குன்ட்டு அப்படியே ஓட்டை உள்ளே எப்படி தான் சாப்பிட்டான்னு தெரியல. அழகாக வந்து உள்ளுக்குள்ளே இருந்த ஃபுல்லாக அந்த பிங்கு கலரில் இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லாகவே சாப்பிட்டு வச்சுருந்தான். அது வந்து சீனி கொய்யாக்கான்னு சொல்லுவாங்க. அந்த கொய்யாக்காவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மரத்தில் 2 கொய்யாக்காய் இருந்துச்சு, கொய்யாப்பழம் இருந்துச்சு. அது வந்து சகிம் குட்டி நான் தான் பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிச்சாங்க. ஸோ இது வந்துட்டு இந்த ஒயிட்டாக இருக்கும் இல்லையா அந்த கொய்யாப்பழம், இதுவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் கரெக்டாக நாங்கள் வந்த நேரத்துக்கு இந்த கொய்யாப்பழம்லாம் வந்து காய்ச்சது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம கவலைகளை மறக்கிறது வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நம்ம கவலைகள்லாம் மறந்துடும் இல்லையா? ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பு வந்து நம்மளை சுற்றி இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அப்படி தான் வந்துட்டு இதை பிக்கும்போது இதை பார்க்கும்போது குட்டியிலேருந்து இந்த சின்ன காயிலேருந்து நம்ம அதுகிட்ட பேசுவோம் இல்லையா, சீக்கிரம் பெருசாகு, நிறைய காயெல்லாம் கொடு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதை பறித்ததில் அவ்வளோ சந்தோஷம், சாப்பிடும்போது இன்னுமே சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் அபிட்ட காட்டி காட்டி வேறு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ இதோட இந்த விலாக் முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் திரும்பவும் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.